எள்ளில் எண்ணெய் போலும், பாலில் வெண்ணெய் போலும், கட்டையில் தீ போலும் ஆத்மாவின் ஸ்வரூபம் எல்லா இடத்திலும் சூக்குமமாக இருக்கின்றது. புலன்களை அடக்கி பிராணாயாமத்தால் சித்தத்தை ஒருமைப்படுத்தி ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும். மனதை மனதினாலேயே சோதித்துப் பார். கருத்தை கருத்தினால் சரிதானா என பரீட்சித்துப் பார். தெளிந்த சித்தமே சுபாசுப கர்மாக்களை அகற்றும். அதனால் லாபாலாபம் ஜயாஜயம் முதலியவை அகலும். நான் என்னுடையது என்ற எண்ணமும் ஒழியும். பிறகு நிர்மலமான ஆத்மஸ்வரூபத்தை காணலாம். காலையில் சிவப்பு வர்ணம் ரிக்வேதி ரூபமென்றும், பகலில் வெண்மை வர்ணம் யஜுர்வேத ரூபமென்றும், மாலையில் கருப்பு வர்ணம் சாமவேத ரூபமென்றும் சூரியனை உபாசனை செய்கிறார்கள். முறையே இது ராஜச சாத்விக தாமசம் உள்ள திரைகுண்ய ஸ்வரூபமாகும். இதற்கு மேலான ஸ்வரூபம் என்பது ஜோதிர் வடிவமான சூக்ஷ்மமான சூரிய மண்டலம் என சூரிய சித்தாந்திகள் கூறுகிறார்கள். இதுவே சூரிய மதமாகவும் உள்ளது. பத்மாசனத்தில் அமர்ந்து நாபியிலே இரு